நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்குங்க. இதை இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வந்து பொரியணும். இப்போ நம்ம இதில் ஒரு நாலு கிள்ளன வரமிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கடலை பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காவை இந்த மாதிரி சில்லு சில்லாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தேங்காய் துருவி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சேஃபில் வந்து கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும் கொழுக்கட்டைக்கு. கொழுக்கட்டையில் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த தேங்காய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு மாவு அதில் எடுத்திருக்கேன். எடுத்து இதோட சேர்த்து இந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க. மாவு எல்லாமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளறணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி விடுங்க. இது எல்லாமே வந்து தண்ணி வந்து சுண்டி இந்த மாதிரி திரண்டு வரும் மாவு. இப்படி ஒன்றோட ஒன்றா மாவை இப்படி நீங்கள் பெரட்டும் போது எல்லாம் திரண்டு வரும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ் வரணும். வந்தால் தான் உங்களால் கொழுக்கட்டை வந்து பிடிக்க முடியும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொழுக்கட்டையை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி பாருங்கள், திரண்டு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போது நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இல்லை அப்படின்னா இதிலேயே வந்து வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா மண் சட்டி அடுப்பு ஆஃப் பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பொறுக்கிற சூட்டில் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி கையை வந்து இப்படி பிடிச்ச மாதிரி பண்ணாலே போதுங்க. இந்த சேஃப் உங்களுக்கு பிடிச்ச சேஃப் கூட பண்ணலாம். நான் இந்த மாதிரி இட்லி தட்டு ஒன்று துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி வைக்கிறேன். எல்லா மாவையுமே இந்த மாதிரி வந்து பிடிச்சு வச்சுடுங்க.
பிடிச்சு வச்சதுக்கப்புறம் நான் வந்து இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம பிடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கொழுக்கட்டை இதை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு நைஃப் வச்சு இந்த மாதிரி வந்து குத்துனீங்க அப்படின்னா மாவு கத்தியில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜு இப்போது ரெடி ஆயிருச்சு. கார கொழுக்கட்டை ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இது டிஃபனாக கூட காலையில் மார்னிங் வந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.